கர்த்தருக்குள் மிகவும் பிரியமானவர்களே, தினம் ஒரு தூதின் வழியாக உங்களை சந்திக்கிறேன். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் உங்களை வாழ்த்துகிறேன். இந்த நாளிலே ஏசாயா தீர்க்கதரிசன புஸ்தகம் 43:19, இதோ நான் புதிய காரியத்தை செய்கிறேன், இப்பொழுதே அது தோன்றும், நீங்கள் அதை அறியீர்களா? நான் வனாந்தரத்தில் வழியையும் அவாந்தர வெளியிலே ஆறுகளையும் உண்டாக்குவேன் என்று கர்த்தர் சொல்லுகிற ஒரு நல்ல வார்த்தை, புதிய காரியம் என்று சொல்லுகிறார். அப்போ என்ன புதிய காரியம் அப்படின்னா அது எப்படி இருக்கும், அந்த புதிய காரியம் தோணும் அப்படின்னு பார்த்தா இந்த வார்த்தை சொல்லுது, வனாந்தரத்தில் வழி. வனாந்தரம் ஒரு திசை தெரியாத ஒரு பகுதி என்று சொல்லலாம். வனாந்தரத்துக்குள்ளே எது கிழக்கு மேற்கு தெற்கு வடக்குன்னு தெரியாது. அப்படிப்பட்ட மரங்கள் இயற்கை சூழ்ந்ததான ஒரு பகுதி. அப்போது அப்படிப்பட்ட இடத்துல திசையே தெரியாது, ஆனால் அங்கே ஒரு வழி உண்டாகிறதான். அப்போ வழியே இல்லாத இடங்களிலே வழியை உண்டாக்குறது. அடுத்து பாலைவனத்தில் ஆறுகளை உண்டாக்குவாராம். பாலைவனத்தில் ஊற்றையே பார்க்க முடியாது, ஆனால் ஆண்டவர் சொல்கிறாரு ஆறுகளை உண்டாக்குகிறேன் என்று. அப்போது ஆண்டவர் தம்மை நேசிக்கிறதான, தான் நேசிக்கிற பிள்ளைக்காக எதையுமே செய்வார். அப்போ இந்த அடிப்படையில் பார்க்கிற போது வழியே இல்லாமல் நான் என்ன செய்வேன் என்று சொல்லி திக்குமுக்காடி கொண்டிருக்கிற உங்களோடு ஆண்டவர் பேசுகிறார், நான் உனக்கு ஒரு வழிவாசலை உண்டாக்குவேன் என்று. வறட்சி எல்லாமே முடிஞ்சு போச்சு, அதுக்கு தண்ணீர்னா ஜீவன். அப்போது அந்த வறட்சியான அந்த ஜீவனே இல்லாத ஒரு வாழ்க்கை போல என் வாழ்க்கை இருக்கிறது. உயிர் மீட்சியே இல்லை, எனக்கு உயிரே கிடையாது, என் வாழ்க்கையில் பிடிப்பே இல்லை, வாழ்க்கையில் வாழணுங்கிற எண்ணமே எனக்கு இல்லை என்றெல்லாம் ஒருவேளை புலம்பலோடு இருக்கலாம். கர்த்தர் உங்களுக்கு தான் பேசுகிறாரு. இந்த தூது என்னன்னா, அந்த மாதிரியான பாலை நிலங்களிலே நான் ஆறுகளை உண்டாக்குவேன். ஊற்றை என்று சொன்னாங்க கூட ஏற்றுக்கொள்ளலாம், அது உண்மை. ஆறுகளை உண்டாக்குவேன்னா அது சாத்தியமே இல்லை. ஆனால் சாத்தியமான ஒன்று அது கர்த்தர் சாத்தியமாக்குகிறார். முடியாது என்று எந்த விஷயத்தில் நீங்கள் துவண்டு போய் ஒரு மூளையில் அட்ரஸே தெரியாமல் முடங்கி கிடக்கிறீர்களோ, வெளியில் தலை காட்ட முடியாமல் இருக்கிறீங்களா, உங்களை பார்த்து தான் கர்த்தர் சொல்கிறாரு, உனக்காக நான் அப்படிப்பட்ட பாலை நிலத்தில் நான் ஆறுகளை உண்டாக்குவேன், நீ கவலைப்படாத. உனக்காக ஒரு காரியத்தை நான் செய்வேன், நீ பயப்படாத, நீ உன் உயிரை மாய்த்து கொள்ளாத, வேண்டான்னு சொல்லாத, இந்த வாழ்க்கை வேண்டான்னு சொல்லாத. அங்கே நான் ஆறுகளை உண்டாக்கி ஒரு செழிப்பை, ஒரு ஜீவனை அந்த இடத்துல நான் உண்டாக்கி உன்னை நான் வாழ வைப்பேன். ஏன்னா நான் உன் மேலே பிரியமாக இருக்கிறேன் என்று. ஆகவே இந்த வார்த்தை கேட்டுக்கொண்டிருக்கிற யார் எந்த நிலையில் இருந்தாலும் இந்த வார்த்தையை நம்புங்கள். எனக்காக கர்த்தர் செய்யக்கூடியதான காரியங்களை நான் அமர்ந்திருந்து பார்ப்பேன். வழியே இல்லை, ஆனால் ஆண்டவர் வழியை உண்டாக்குவார் நிச்சயமா. எனக்கு எந்த விதத்திலும் ஜீவன் இல்லை, ஆனால் ஜீவனை உண்டாக்குவார், எனக்கு ஒரு வழிவாசலை உண்டாக்கி எனக்கு வாழ வைப்பார் என்ற இந்த வார்த்தையை நம்பி எழும்புங்கள். சோர்ந்து போகாதீங்க. படுக்கை விட்டு எழுந்துருங்க. உங்களுக்கு வியாதி இல்லை. உங்களுக்கு இருக்கிற இந்த நிலைமையிலிருந்து ஒரு அடி எடுத்து வைங்க, உங்களுக்கு ஒரு செழிப்பு காத்திருக்கிறது. நிச்சயமாக நீங்க எடுத்து வைக்கிற அடுத்த அடி உங்கள் வாழ்விலே திருப்பு முனையை உண்டாக்கக்கூடியதான நல்ல அடிதான். ஆகவே நீங்க ஏறெடுத்து வைக்கிற ஒவ்வொரு பாதையும் இனிமேல் நெய்யாய் பொழியும். தைரியமாக இருங்கள். கர்த்தரின் வார்த்தையை முன்னிட்டு முன்னோக்கி போங்க. அவருடைய சமூகம் உங்களை அப்படியே ஆட்கொள்ளும், உங்களை மூடிக்கொள்ளும். நீங்கள் வெற்றியாளனாக எழும்புவீர்கள். கர்த்தரை நம்பி புறப்படுங்க, காரிய சித்தி உள்ளதாக மாறும். ஜெபிக்கலாம். நல்ல பிதாவே, நீர் எங்களுக்கு கொடுத்த தீர்க்கமான வார்த்தைக்காக நன்றி. வழியே இல்லாத இடங்களில் எங்களுக்காக வழியை உண்டாக்கி ஆறுகளை ஆண்டவரே வனாந்திரத்தில் ஆமாண்டவரே வழியையும் ஆண்டவர் அவாந்திர வழியில் பாலை நிலத்தில் ஆறுகளை எங்களுக்காக உண்டாக்கி எங்களை மகிழ பண்றீங்க. அதற்காக நன்றி. இதன் மூலமாக எங்க மேல நீங்க வச்ச அன்பை வெளிப்படுத்துறீங்க, அதற்காக நன்றி. இந்த வார்த்தை கேட்டுக்கொண்டிருக்க அத்தனை பேரையும் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் வாழ்த்துகிறேன், ஆசீர்வதிக்கிறேன். இந்த நாள் வெற்றியின் நாளாக அமையட்டும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிற நல்ல பிதாவே, ஆமென்.